இன வேறுபாடுகளும் அவர் காட்டுவதில்லை. அவை அந்த வகையில் அவர் நீடூழி வாழ வேண்டும் என்பதை நாங்கள் இவ்விடத்திலே வாழ்த்துகின்றோம். அதே நேரத்தில் இன்று ஒற்றுமையாக வந்து அனைத்து பிரதேச செயலாளர்கள் இன்று வந்து இந்த நிகழ்வை நடத்துவது என்பது இது மிகவும் ஒரு சிறப்பான விடயம். உண்மையிலே டிஏ அரசாங்க அதிபர் பண்டாரநாயக்க அவர்களும் தொலைபேசியில் என்னோடு உரையாடியிருந்தார். அவரும் ஒரு சிறந்த ஒரு அரசாங்க அதிபர். இன்று அவரும் ஒரு சிறந்த முறையிலே கடமையாற்றுகின்றார். என்றால் அம்பாறை மாவட்டம் என்பது உங்களுக்கு தெரியும், பல துயரங்களை துன்பங்களை சுமந்து நிற்கின்ற ஒரு மாவட்டம். பல குறைபாடுகள், நிறைய பிரச்சனைகள் எங்கள் மக்களுக்கு இருக்கு. அது இயன்ற அளவு அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, அதாவது குடிதண்ணி பிரச்சனை, வீதி அபிவிருத்தி பிரச்சனை, வீடற்றோர் பிரச்சனை, கழிவறைகள் அற்ற பிரச்சனை என்றெல்லாம் பாரிய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இதெல்லாம் இயன்ற அளவு தற்பொழுது பிரதம மந்திரி அவர்கள் ஒரு அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றார். இதனூடாக இந்த மக்களுக்கு சேவையாற்றும்படியும், சரி, இங்கிருக்கின்ற விடயங்களை நேரடியாக தனக்கு தெரியப்படுத்தி மேலதிக வேலைத்திட்டங்களை முன்னெடுக்கும்படியும் இன்று பணித்திருக்கின்றார். உண்மையிலே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுடைய மக்களுக்கு கூடுதலாக சேவையாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அந்த வகையிலே நாங்கள் முதற்கட்டமாக நாவிதன்வெளி பிரதேசத்திலே ஒரு காரியாலயத்தை திறந்து தற்பொழுது எங்களுடைய வேலைத்திட்டங்களை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்திருக்கின்றோம். விரைவாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அவை அதனூடாக மக்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு நாங்கள் பல பிரச்சனைகளை தற்பொழுது தீர்த்துக் கொண்டிருக்கின்றோம். எல்லாத்தையும் விட சிறப்பான அம்சம் இந்த இல்ல சிறார்கள் மத்தியிலே இந்த நிகழ்வை நடத்தி அவர்கள் எதிர்காலங்களை சிறந்த முறை நெறிப்படுத்துவதற்காக இங்குள்ள பல இதிகாச நூல்களை இன்று வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார் எங்களுடைய கலாச்சார பிரிவினூடாக. அது உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க விடயம். ஏனால் அவர்கள் தான் எங்களுடைய எதிர்கால குழந்தைகள், சிறார்கள். அவை அவர்களை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நிறைய இருக்கின்றது. அந்த வகையில் அதையும் நான் பாராட்டிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை வருகை தந்த அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் நன்றியை கூறி இந்த ஏற்பாடை செய்த நேரடியாக வந்து